அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. முஸ்தலஹுல் ஹதீஸ் இமாம் யூசுஃபுல் கர்லாவி அவர்களினுடைய முஸ்தலஹுல் ஹதீஸ் கிதாபினுடைய 35ஆம் நாள் பாடத்தில் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பாடங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக நாம் பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான, துனியா சம்பந்தமான சேவைகளை ஆற்றி வருகிறோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் தொடர்ந்து நடைபெறுவதற்காக அனைவரும் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையான காரியங்களில் அனைவரும் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நாம் ஆற்றுகிற இந்த சிறப்பான சேவைக்கு பொருளாதார பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் இங்கே நம்முடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று இங்கே QR கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தங்களுடைய பொருளாதார பங்களிப்புகளை செலுத்திக் கொள்ளலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நன்மையான காரியங்களில் முந்தி செல்லுகிற தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். முஸ்தலஹுல் ஹதீஸ் கிதாபினுடைய 35ஆம் நாள் பாடமான இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க இருக்கும் விஷயம் அல் ஹதீசுல் மத்ரூக் என்றால் என்ன? அப்போ கடந்த பாடமாக நம்ம பார்த்து வருவது லஈஃபான ஹதீஸினுடைய பங்குகள். லஈஃபான ஹதீஸ்னா என்ன என்று பார்த்தோம். சஹீஹான ஹதீஸினுடைய நிபந்தனைகள் இல்லாமல் போவது. அது எந்தெந்த நிபந்தனைகள் இல்லை அப்படின்னா எப்படி எப்படி பங்கு பிரியும் என்பதை நாம முன்னாடி பார்த்திருந்தோம். அந்த வரிசையில லஈஃபான ஹதீஸை மூன்று பங்குகளாக பிரிச்சாங்க. முதல் பங்கு என்ன அப்படின்னா ஒரு நான்கு விதமான ஹதீஸுகளை பார்த்தோம். என்னது? அல் ஹதீசுல் முர்சல், முன்கத்தி, முஅல்லல், முஅல்லக், இப்படி நான்கு ஹதீஸுகளை முதல் பங்குல பார்த்திருந்தோம். இந்த முதல் பங்கு எதன் அடிப்படையாக பங்கு பிரிந்ததுன்னா, சனதிலே, ஒரு ஹதீஸினுடைய சனதில் எனது இத்திசால் சேர்ந்திருக்குது என்ற தன்மை இல்லாமல் போகுதல் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் இந்த நான்கு வகைகள் பிரிஞ்சது. இந்த நான்கும் சேர்ந்து முதல் பங்காக பார்த்துட்டோம். இன்றைக்கு நாம பார்க்க இருப்பது லைஃபான ஹதீஸினுடைய இரண்டாவது பங்கு. அந்த இரண்டாவது பங்குல ரெண்டு ஹதீஸ் இருக்கு. அல் ஹதீசுல் மத்ரூக், அல் ஹதீசுல் மௌலூ. இந்த ரெண்டு வகையும் எதன் அடிப்படையாக வைத்து பங்கு பெய்யுது அப்படின்னா, லைஃபான ஹதீஸினுடைய இரண்டாவது பங்குல தான் இந்த ரெண்டு ஹதீஸ் இடம்பெறுது. எதன் அடிப்படையாக வைத்து பங்கு பிரியுதுன்னா, அந்த அறிவிப்பாளர்களிடத்தில் இருக்கக்கூடிய தன்மை, அதாலத்து, லபுத்து, இந்த ரெண்டு தன்மைகளும் இல்லாமல் போகும்போது அந்த ஹதீஸு இரண்டாவது பங்கு, லைஃபான ஹதீஸினுடைய இரண்டாவது பங்காக பங்கு பிரியும். அந்த வரிசையில நாம இன்றைய பாடத்துல பார்க்க இருப்பது முதல் வகையான அல் ஹதீசுல் மத்ரூக்கை தான் நாம பார்க்க இருக்கிறோம். அப்ப இன்றைய பாடத்துல நாம பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அல் ஹதீசுல் மத்ரூக் என்றால் என்ன என்பதை பார்க்க இருக்கிறோம். அதே போன்று அதற்கான உதாரணத்தையும் நாம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இவ்வளவுதான் இன்றைய பாடத்துல பார்க்க இருப்பது. மத்ரூக்கான ஹதீஸ் நாம ஹதீஸுகளுடைய ஆய்வின் அடிப்படையில் பார்வையில என்ன, அதே போன்று அதன் உதாரணம் என்ன என்பதை மட்டும்தான் நாம இன்றைய பாடத்துல பார்க்க இருக்கிறோம். அப்ப அதற்கு முன்பாக நாம அதனுடைய சுருக்கத்தை நாம பார்க்க இருக்கிறோம். அல் ஹதீசுல் மத்ரூக்னா என்ன என்று பார்ப்போம். அதற்கு முன்பாக நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த இரண்டாவது பங்கு லைஃபான ஹதீஸினுடைய மூன்று பங்குகளில் இரண்டாவது பங்கை தான் நாம இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். அந்த இரண்டாவது பங்கு ரெண்டு வகையா பிரியும். அது ஒண்ணு மௌலூ மத்ரூக்கு, ஒண்ணு மௌலூ. அப்ப அந்த ரெண்டாவது பங்கு எதன் அடிப்படையாக வைத்து பங்கு பிரியுது? அறிவிப்பாளர்களுடைய அந்த அதாலத்து லபுத்து என்ற தன்மை இல்லாமல் போகும்போது அது லைஃபான ஹதீஸாக ஆகும். அதுதான் ரெண்டாவது பங்கு. அந்த அதாலத்துனா என்ன, லபுத்துனா என்ன என்பதை நாம இங்க சுருக்கமான முறையில பார்த்துட்டோம் அப்படின்னா, நம்ம கித்தாவை வாசிக்கும் போது நமக்கு அந்த பங்கு, அதனுடைய வகைகள் எல்லாம் நமக்கு விரிவாக விளங்கக்கூடியதா இருக்கும். அதற்கு முன்பு நாம என்ன பார்க்க வேண்டிய விஷயம்னா, அதாலத்துனா என்ன, லபுத்துனா என்ன. இதை நம்ம கடந்த பாடத்துல சஹீஹான ஹதீஸை பற்றி பேசும்போது முசன்னிஃபு சொன்ன அதே வார்த்தையை எடுத்து நம்ம போட்டிருக்கோம். ஒரு நினைவூட்டல் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. நம்ம இப்ப அதை படிக்க போறதுனால அதாலத்துனா என்ன, லபுத்துனா என்னன்னு தெரிஞ்சாதான் இந்த இரண்டாவது பங்கு, லைஃபான ஹதீஸினோட இரண்டாவது பங்கு நமக்கு தெரியும். அப்ப அதாலத்துனா என்னதுன்னா, அஸ்ஸலாமத்து மின் அஸ்பாபில் ஃபிஸ்கி வ ஹவாரிமில் முருஅத்தி வல் இஜ்தினாபு அனில் கபாயிரி வ அதமுல் இஸ்ராரி அல சகாயிரி. இதான் சுருக்கமான முறையில ஒரு ராவிட்ட அதாலத்து, இவர் ஆதிலான ராவி அப்படின்னு நம்ம ஒரு அறிவிப்பாளரை சொல்லணும்னா அவற்றிருக்க வேண்டிய தன்மைகள் என்ன? பாவத்தினுடைய காரணங்களை விட்டும் அவர் சலாமத்தாக ஒதுங்கி பாதுகாப்பானவரா இருக்கணும். அதே மாதிரி மனித பண்பிற்கு இடையூறானவைகளை விட்டும் எனது மனித பண்பை கிழிக்கக்கூடிய, மனித பண்பை எனது மோசமாக்கக்கூடிய காரியங்களை விட்டும் அவர் ஒதுங்கி இருக்கணும். அதே போல சொல்ற, அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, மனிதர்களுக்கு மத்தியில முகம் சுளிக்கும்படியான செயல்களுக்கு சொந்தக்காரரா இருக்கக்கூடாது அவரு, அதான் சொல்றாங்க. அதே மாதிரி பெரும் பாவங்களை விட்டும் அவர் என்னவா இருக்கணும், முழுக்க முழுக்க தவிர்ந்து இருக்கணும். அதே போன்று சிறுபாவங்களை அதன் மீது தொடர்படியாக செய்யாதவராக அவரு இருக்கணும். இதுதான் ஒரு ராவி அதிலாக இருக்கிறார், நீதமாக இருக்கிறார் என்பதற்கு அடையாளம் என்பது ஆக நமக்கு முசன்னிஃப் அவர்கள் குறிப்பிட்ட வார்த்தை இது. அதே போன்று ஒரு ராவி லாபித்தாக, லபுத்து உள்ளவராக இருக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? லபுத்துக்கு அசல் அர்த்தம் வந்து மனநம்னு அர்த்தம். மேல அதாலத்துனா நீதம்னு அர்த்தம். இங்க நமக்கு அர்த்தம் முறாது இல்லை, நோக்கம் இல்லை, அதற்கான விளக்கம் தான் நமக்கு <clears throat> நோக்கமா இருக்கு. அப்ப லபுத்துனா என்னது? ஒரு ராவி லபுத்து உள்ள ராவி அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, லபுத்துக்கு என்ன அர்த்தம்? இத்கானு ஃபில் ஹிஃப்லி வத்தசப்புத்து ஃபி நக்லில் ஹதீசி வல் இஸ்திம்ராரு அலா தாலிக ஹத்தா யுஅத்தியஹு. ஒரு ராவி அவரு மனனம் செய்யும் விஷயத்துல உறுதியானவரா இருக்கணும். ஒரு ஹதீஸை அறிவிக்கிற விஷயத்துல தரிபாடு உள்ளவரா இருக்கணும். அதன் மீது நிரந்தரமாக இருக்கணும். எதுவரைக்கும் அந்த ஹதீஸை அவர் முழுமையாக நிறைவேற்றுகின்ற வரை. ஒரு விஷயத்தை மனப்பாடம் பண்றாரு, அதை அடுத்தவங்களுக்கு அறிவிக்கிறார் அப்படின்னா அவரு கொஞ்ச நேரம் கழிச்சு இல்ல இங்க விஷயத்துல மாத்தி சொல்லிட்டேன், என்ன தப்பாக சொல்லிட்டேன், லைட்டா மறந்துருச்சு எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்படி இருக்கக்கூடாது. ஒரு விஷயத்த மனனம் செய்யற விஷயத்திலையும் அதை அறிவிக்கிற விஷயத்திலையும் அவருக்கு ஒரு உறுதிப்பாடு, நிலைப்பாடு நிரந்தரமா இருக்கணும். அப்படி இருக்கிறதுக்கு பேரு தான் எனது லபுத்து. ஒரு நேரத்துல ஒன்ன சொல்லிட்டு ஒரு 2 நாள் கழிச்சு வந்து இங்க மட்டும் இதை மாத்திக்கங்க, நான் மறந்து தெரியாம சொல்லிட்டேன் அப்படின்னு வார்த்தைகளை மாற்றுபவரா இருக்கக்கூடாது. தசப்புத்துள்ளவரா இருக்கணும். உறுதியா ஒரு விஷயத்த சொன்னார்னா அதுல கடைசி வரைக்கும் ஒரு உறுதியா இருக்கணும். அப்படிப்பட்ட தன்மை கொண்டவர் தான், அந்த தன்மைக்கு பேர் தான் லபுத்து. அது கொண்ட அறிவிப்பாளருக்கு பேர் தான் லாபித்து. அப்ப இந்த இரண்டு தன்மைகள் ஒரு ராவிட்ட இருக்கணும். சஹீஹான ஹதீஸ்ல குறிப்பிட்டாங்க. இந்த இரண்டு தன்மைகளும் இல்லாமல் போகும்போது அவர் என்னவாகுவாரு? லைஃபான ராவியாக ஆகுவார். அவர் லைஃபான ஹதீஸினுடைய இரண்டாவது பங்கு, இந்த இரு தன்மைகள் அறிவிப்பாளர்கிட்ட இல்லையா, அது லைஃபான ஹதீஸ். அதான் இரண்டாவது பங்கு. அந்த இரண்டாவது பங்கு ரெண்டு வகையா பிரியுதுனோ, அதுல முதல் வகை என்னது? மத்ரூக்கான ஹதீஸ். மத்ரூக்கான ஹதீஸ்னா என்னது? மா ஒரு ஹதீஸாகும், ரவாஹு அந்த ஹதீஸை அறிவித்திருப்பார் யாரு? ராவின் முத்தஹமும் பில்கில் பீஃபில் ஹதீசி. ஒரு ராவி அறிவித்திருப்பார், அந்த ஹதீஸை ஒரு அறிவிப்பாளர் அறிவித்திருப்பார். எப்படிப்பட்ட அறிவிப்பாளர்னா பொய் கொண்டு அவர் யூகிக்கப்படுபவர். ஃபில் ஹதீஸ், ஹதீஸ் விஷயத்திலே பொய்யை கொண்டு யூகிக்கப்படுபவர். அவர் வந்து அதிகமா பொய் பேசுறார் அப்படின்னு அந்த அறிவிப்பாளர்களுடைய நிலையை அறியக்கூடிய ஆய்வாளர்கள், அறிஞர்கள் அவர் விஷயத்துல இவர் பொய்யர் அப்படின்னு யூகம் கொண்டிருப்பாங்க. அவர் வந்து பொய்யான விஷயங்களை பேசுவார் அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பாளர் ஒரு சனதுல இடம் பெறுறார் அப்படின்னா அந்த ஹதீஸுக்கு பேரு மத்ரூக்கான ஹதீஸ். எல்லா அறிவிப்பாளர்களும் இல்லை, ஒரு ஹதீஸுடைய சனதுல வந்து ஒரு 5 அறிவிப்பாளர்கள் வராங்க, அதுல ஒரு அறிவிப்பாளர் இப்படிப்பட்டவரா இருந்தாலும் அந்த ஹதீஸுக்கு பேர் என்னதான்? மத்ரூக்கு. அப்ப மத்ரூக்கான ஹதீஸ்னா என்ன? ஏதேனும் ஒரு ராவி எப்படிப்பட்ட ராவி அவரு? ஹதீஸ் விஷயத்திலே பொய்யானதை கொண்டு யூகிக்கப்படுபவர். பொய்யான விஷயங்களை அவரா யூகிச்சு சொல்வார். அப்படின்னு என்னது? பொய் என்பதை கொண்டு அவர் யூகிக்கப்பட்டவராக இருக்கிறார். இவர் அதிகமா பொய் பேசுகிறார். நம்ம முசன்னிஃப் அவர்கள் தான் ஹதீஸிலே பொய்யை கொண்டு யூகிக்கப்படுபவருங்கிறாங்க. இதற்கு விளக்கம் சொல்லும் பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, சில பேர் இப்படி இருப்பாங்க, ஹதீஸ் விஷயத்துல பொய் சொல்ல மாட்டாங்க, ஆனா மற்ற நடைமுறை வாழ்க்கைகள்ல பொய் சொல்லுவாங்க. அப்படி சில பேர் இருப்பாங்க. அவர்களும் இந்த வரிசையில் இடம்பெறுவாங்க. ஹதீஸ் விஷயத்துல பொய் சொல்ல மாட்டாங்க, ஆனா நடைமுறை வாழ்க்கையில பொய் சொல்பவராக இருந்தாலும் அவங்களும் முத்தகமும் பில் கிதுபான அறிவிப்பாளர் தான் அப்படின்னு நமக்கு இதற்கு விளக்கம் எழுதும் பொழுது இமாம்கள் நமக்கு சொல்லி தருகிறார்கள். அப்போ மத்ரூக்கான ஹதீஸ்னா என்ன? ஒரு ஹதீஸுடைய தொடரில் ஒரு பொய்யை கொண்டு யூகிக்கப்படுகிற ஒரு அறிவிப்பாளர் இடம் பெறுகிறார் அப்படின்னா அந்த ஹதீஸுக்கு பேரு மத்ரூக்கு என்பதாக நமக்கு இங்க சுருக்கத்தை பார்த்துட்டோம். இப்ப நம்ம கிதாபிற்குள்ள போய் இதற்கு உதாரணங்களை சொல்லுவாங்க. அதை நம்ம விளக்கும் பொழுது நமக்கு இன்னும் விளக்கங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். வாங்க இன்ஷா அல்லாஹ் நம்ம கிதாபிற்கு உள்ள போய் என்ன தெரிஞ்சுக்கலாம், மத்ரூக்கான ஹதீஸ்னா என்ன என்பதை நாம உதாரணத்தோடு தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்பாக இரண்டாவது பங்கு லைஃபான ஹதீஸினுடைய மூன்று பங்குகளில் முதல் பங்கை நாம முடிச்சிட்டோம். ரெண்டாவது பங்கு அது எதை அடிப்படையாக வைத்து இந்த இரு வகைகளாக பிரியுது, அது என்னது? அதாலத்து வபுத்து. அப்போ அதாலத் லபுத்தை பற்றி அங்க பேச மாட்டாங்க, ஏன்னா முன்னாடியே முசன்னிஃப் அதை பற்றி பேசிட்டாங்க சஹீஹான ஹதீஸிலேயே. அதனால இரண்டாவது பங்கை இங்க தொடங்கும் பொழுது அதாலத்து லபுத்து மட்டும்தான் சொல்லிட்டு போயிடுவாங்க. நாம எங்க எடுத்து பாடத்துரு சுருக்கத்துல சொன்ன காரணம் நமக்கு ஒரு விளங்குவதற்காக. வாங்க இப்ப நம்ம கிதாபிற்கு உள்ள போய் இன்ஷா அல்லாஹ் மத்ருக்கான ஹதீஸ்னா என்ன, அதன் வகை என்ன என்பதை நாம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹு தஆலா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பா அல் கிஸ்மு ஸானி வஹுவ மா ஃபகதல் அதாலத அவில் லபுத. இன்றைய பாடத்தினுடைய துவக்கம் இதுதான். லஈஃபான ஹதீஸினுடைய இரண்டாவது பங்கு. அப்ப லஈஃபான ஹதீஸினுடைய முதல் பங்கை நாம் இங்க பார்த்திருந்தோம். லஈஃபான ஹதீஸை மொத்தம் மூன்று பங்குகளாக பிரிச்சிருந்தாங்க. முதல் பங்கு என்னது? இத்திசாலு சனது, அதை இழந்திருக்கக்கூடியதான ஹதீஸுகள், சனது சேர்ந்திருக்குதல் என்ற தன்மையை இழந்திருக்கக்கூடிய ஹதீஸுகள், அதுதான் லஈஃபான ஹதீஸினுடைய முதல் பங்கு. அந்த முதல் பங்கில் இடம்பெற்ற ஹதீஸுகள் மொத்தம் 4. எனது முர்சலான ஹதீஸு, அதே போன்று முன்கத்தியான ஹதீஸு, அதே போன்று மூன்றாவது முஅல்லலான ஹதீஸு, அதே போன்று நாலாவது முஅல்லக்கான ஹதீஸ். இப்படி நம்ம முதல் பங்கிலேயே 4 வகையான ஹதீஸுகளை பார்த்திருந்தோம். இப்ப நாம பார்க்க இருப்பது லைஃபான ஹதீஸினுடைய இரண்டாவது பங்கு. இந்த இரண்டாவது பங்கு அப்படிங்கிறதுல ரெண்டு வகை ஹதீஸுகள் தான் இருக்கு. அல் மத்ரூக், அல் மௌலூ, ரெண்டு வகை தான் இருக்கு. அப்ப பாருங்க, இரண்டாவது பங்கு என்னது? அல் கிஸ்மு சானி, லைஃபான ஹதீஸினுடைய மூன்று பங்குகளிலிருந்து இரண்டாவது பங்காகிறது. வஹுவ இன்னும் அந்த இரண்டாவது பங்கு ஹதீஸாகிறது. மா ஒரு ஹதீஸாக இருக்கும். ஃபகத அந்த ஹதீஸ் இழந்திருக்கும். அல் அதாலத்த அதாலத் என்ற தன்மையை, அவ் அல்லது அல் லபுத்த அவில் லபுத்த லபுத்து எனும் தன்மையை இழந்திருக்குமே, அப்படிப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கும். அப்ப அதாலத்துனா என்ன நம்ம பாட சுருக்கத்திலையும் குறிப்பிட்டுட்டோம். அதே போல லபுத்து அதாலத்து லபுத்துனா என்ன என்பதை பாட சுருக்கத்திலேயும் குறிப்பிட்டுட்டோம். அதே போல முசன்னிஃப் அவர்கள் சஹீஹான ஹதீஸை பற்றி பேசும் பொழுது அங்கே நமக்கு விளக்கி கொடுத்துட்டாங்க. அதைத்தான் நம்ம பாட சுருக்கத்துல மீண்டும் ஒரு முறை விளக்கி கொடுத்தோம். அப்ப அதான் சொல்றாங்க, அதாலத் எனும் தன்மை அல்லது லபுத்து எனும் தன்மையை இழந்திருக்குமே, அப்படிப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கும். எது? இரண்டாவது பங்கு. லைஃபான ஹதீஸினுடைய இரண்டாவது பங்கு என்பது இப்படிப்பட்ட ஹதீஸாக இருக்கும். அப்ப இந்த இரண்டாவது பங்கை நாம சுருக்கமான முறையில சொல்லிட்டோம். இப்போ இரண்டாவது பங்கு அதுல என்னென்ன விதமான ஹதீஸுகள் இடம்பெறும் அதை சொல்றாங்க பாருங்க. வ யதுஹுலு இன்னும் நுழையும், ஃபீஹி அதிலே அப்படின்னா அந்த ஃபீஹி உடைய லமீரை நாம இந்த இரண்டாவது பங்கு என்றும் வைக்கலாம், அல்லது இந்த மாவை நோக்கியும் வைக்கலாம். ரெண்டுமே ஒரே அர்த்தம் தான். இப்ப இந்த இரண்டாவது பங்கான அந்த லைஃபான ஹதீஸிலே நுழையும் அல் மத்ரூக்கு மத்ரூக்கான ஹதீஸ் ஆகிறது நுழையும். அதே போன்று அல் மௌலூ மௌலூஆன ஹதீஸ் ஆகிறது நுழையும். சரி, அப்போ இந்த இரண்டாவது பங்குல என்ன சொல்றாங்க? ரெண்டு வகையான ஹதீஸுகள் இடம்பெறுது. ஒண்ணு மத்ரூக், இன்னொன்னு என்னது? மௌலூ. அப்ப நாம இன்றைய பாடத்துல பார்க்க இருக்கக்கூடிய அந்த வகை எது? முதல் வகையான அல் ஹதீசுல் மத்ரூக் என்பதைத்தான் நாம பார்க்க இருக்கிறோம். பாருங்க, அப்போ அல் ஹதீசுல் மத்ரூக்கு மத்ரூக்கான ஹதீஸ் ஆகிறது. மத்ரூக்குன்னா என்ன அர்த்தம்னா தரக்கன விட்டார், மத்ரூக்குனா விடப்பட்டதுன்னு அர்த்தம். மத்ரூக்குனா என்னது? விடப்பட்டது. சரி பாருங்க, ஹுவ அதுவாகிறது. எதுவாகிறது? மத்ரூக்கான ஹதீஸாகிறது. பிஸ்திலாஹில் முஹத்திசீன முஹத்திசீன்கள் ஹதீசுக்களை ஆய்வாளர்கள், ஹதீசுக்களை உலமாக்களினுடைய புழக்க பாஷையிலே மத்ரூக்கான ஹதீஸ் என்பதாகிறது. ஏன் இந்த இஸ்திலாஹங்கிற வார்த்தையை போடுறாங்கன்னா, நம்ம மேல ஒரு சில மஷ்ஹூர் அப்படின்னு ஒரு ஹதீஸை பற்றி பார்த்திருந்தோம். இதை நான் விளக்குறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இஸ்திலாக நிலடங்கள் ஏன் போடுறாங்க அப்படின்னா, ஒரு சில வார்த்தைகளுக்கு ஒரு சில இஸ்திலாகுகள் மாறுபடும். மஷ்ஹூரான ஹதீஸ் அப்படின்னா மேல பார்த்திருந்தோம், முஹத்திஸுகள் ஒரு விதமான மஷ்ஹூரான ஹதீஸ் குறிப்பிடுவாங்க, அவங்கள்ட்ட ஒரு வரையறை இருக்கும், தாரீஃப் இருக்கும். அதே போன்று ஃபுகஹாக்கள், அதே போன்று உசூலியீன்கள், அதே போன்று ஆம்மாக்கள், அதாவது பொதுமக்கள், இப்படின்னு பார்க்கும் பொழுது ஒவ்வொருவருடைய இஸ்திலாகிலேயும் ஒவ்வொரு விதமான தாரீஃப் இருக்கு, வரையறை இருக்கும். அது நமக்கு மஷ்ஹூரான ஹதீஸ் அப்படிங்கிற அந்த பாடத்துல உதாரணத்தோட நமக்கு விளக்கி கொடுத்தாங்க. அது மேல நம்ம பார்த்தா தெரியும், மஷ்ஹூரான ஹதீஸுடைய பாடத்துல பார்த்தா தெரியும். அப்போ ஒவ்வொரு விதமான நபர்களுடைய இஸ்திலாகல பெயர்கள், விளக்கங்கள், வரையறைகள் மாறுபடும். அதனால தான் இங்க நமக்கு தெளிவான முறையில சொல்லித்தராங்க, முஹத்திஸுகளினுடைய, அதாவது ஹதீசுக்களை ஆய்வாளர்கள், அறிஞர்களினுடைய புழக்க பாஷையிலே மத்ரூக்கான ஹதீஸ் என்பதாகிறது மா ஒரு ஹதீஸாக இருக்கும். ரவாஹு அந்த ஒரு ஹதீஸை அறிவித்திருப்பார், வாஹிதும் ஒரு ராவி, ஒரு அறிவிப்பாளர். யார் அறிவிச்சிருப்பா? ஒரு அறிவிப்பாளர் அறிவித்திருப்பார். முத்தஹமும் பில் கிதுபி, இங்க முன்ஹமுன்னு போட்டிருக்காங்க, இந்த நூனு அல்ல தா, முத்தஹமும் பில் கிதுபி, அச்சுப்பிழையாக தா வந்து விழுந்திருக்கு. அது சரியான வார்த்தை எதுனா முத்தஹமும் பில் கிதுபி. இப்படிதான் நிறைய கிதாபுகள், நுஹ்பா போன்ற பல பிரசித்தி பெற்ற ஹதீஸின் அடிப்படைகளை பேசுகிற கிதாபுகள்ல இப்படிதான் வந்திருக்கு. முத்தஹமும் பில் கிதுபி, இத்திஹாமும் பில் கிதுபி, இப்படிதான் வந்திருக்குது. அந்த அடிப்படையில இங்க என்னதான் இருக்கணும்? முத்தஹமும் பில் கிதுபி ஃபில் ஹதீசி, ஹதீஸிலே பொய்யை கொண்டு யூகிக்கப்படுகின்ற ஒரு அறிவிப்பாளர் எந்த ஹதீஸை அறிவித்தாரோ அந்த ஒரு ஹதீஸாக இருக்கும். தொடர்ந்து சொல்றாங்க பாருங்க, அவு அல்லது லாஹிருல் ஃபிஸ்கி, ஃபிஸ்க் அதாவது பாவம், பாவம் வெளிப்படையான ஒரு அறிவிப்பாளர். இந்த முத்தஹமுன் என்பதுல இதை நாம் அத்துவு செய்யணும், லாஹிர. அப்ப எப்படி பாவம் வெளிப்படையான ஒரு அறிவிப்பாளர் எந்த ஹதீஸை அறிவித்தாரோ அந்த ஒரு ஹதீஸாக இருக்கும். எதை கொண்டுள்ள பாவம்? பிஃபிஅலின் செயல் கொண்டு, அவ் அல்லது கவுலின் சொல் கொண்டு. அப்ப செயல் ரீதியான பாவம் அப்படின்னு சிலது இருக்கு, திருடுறது, அதே போன்று எனது கொள்ளையடிக்கிறது, கொலை செய்வது, இது போன்று செயல் ரீதியான பாவங்கள்னு ஒண்ணு இருக்குது. சொல் ரீதியான பாவங்கள்னா பொய் சொல்வது, அதே மாதிரி என்னது புறம் பேசுவது, இட்டு கட்டுவது, இல்லாததை சொல்றது, இந்த மாதிரியான. அதான் போடுறாங்க, செயல் கொண்டு அல்லது சொல் கொண்டு பாவம் வெளிப்படையான ஒரு அறிவிப்பாளர் எந்த ஹதீஸை அறிவித்தாரோ அந்த ஒரு ஹதீஸாக இருக்கும். அவ் அல்லது கசீருல் கஃப்லத்தி, கஃப்லத்னா பொடுபோக்குத்தன்மை, பொடுபோக்குத்தன்மை அதிகமான அல்லது பொடுபோக்குத்தன்மை, இந்த கசீருவை நாம முத்தகமுன்ல அத்துவு செய்யணும். பொடுபோக்குத்தன்மை அதிகமான ஒரு அறிவிப்பாளர் எந்த ஹதீஸை அறிவித்தாரோ அந்த ஒரு ஹதீஸாக இருக்கும். அவ் அல்லது பொடுபோக்குத்தன்மைனா என்னது? ஒரு வார்த்தையை சொல்ற விஷயத்துல அவங்களுக்கு என்ன இருக்காது, ஒரு முழுமையான கவனம் இருக்காது. கவனம் இருக்கும், அறிவிப்பவங்க ஹதீஸ் அறிவிக்கிறவங்க தான், முழுமையான கவனம் இருக்காது. சில நேரங்கள்ல தெரியாம சொல்லிட்டு அப்புறம் வந்து வார்த்தையை மாத்துவாங்க. அதான் சொல்றாங்க கஃப்லத்து, பொடுபோக்குத்தன்மை அதிகமான ஒரு அறிவிப்பாளர் எந்த ஹதீஸை அறிவித்தாரோ அந்த ஒரு ஹதீஸாக இருக்கும். அல்லது கசீருல் வஹ்மி, யூகம் அதிகமான ஒரு அறிவிப்பாளர், அவர்கிட்ட ஒரு மனனம் செஞ்ச விஷயத்துல என்ன இருக்காது, ஒரு உறுதி இருக்காது. பாதி மனப்பாடம் பண்ணிருப்பாங்க, மீதி உள்ள அந்த விஷயங்கள்ல இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு யூகிப்பாங்க, அப்படின்னு அதை அவங்களே உறுதிப்படுத்திக்குவாங்க. இப்படி யூகம் அதிகமான இந்த கசீருவை நாம இந்த முத்தகமுல்லத்தை செய்யணும். யூகம் அதிகமான ஒரு அறிவிப்பாளர் எந்த ஹதீஸை அறிவித்திருப்பாரோ அந்த ஒரு ஹதீஸாக இருக்கும். அப்ப பாருங்க, இந்த கிதுபை கொண்டு யூகிக்கப்படுபவர், பாவம் வெளிப்படையானவர், அதே போல கஃப்லத் அதிகமானவர், பொடுபோக்குத்தன்மை அதிகமானவர், யூகம் அதிகமானவர், இது எல்லா இதனுடைய விளக்கத்தை நாம் எடுத்து பார்த்தா இந்த அதாலத்து லபுத்து என்பதுதான் அங்க வரும். நம்ம அதாலத்திற்கும் லபுத்துக்கும் என்ன விளக்கத்தை நாம கொடுத்திருந்தோமோ அதற்கு எதிர். இப்ப அதாலத்துனா என்னது? பாவ காரியங்களை விட்டும் ஒதுங்கி இருக்குதல், புரியுதுங்களா? அதான் அதாலத்து. அது இல்லாமல் போறதுதான் என்னது? லாஹிருல் ஃபிஸ்க். லபுத்துனா என்ன சொன்னோம்? ஒரு சொல்லை அறிவிக்கிறதுல உறுதி, மனனம் செய்யறதுல உறுதி, அதான் அந்த தன்மை. அந்த தன்மை இல்லாமல் போறதுக்கு பேரு தான் கசீருல் கஃப்லத்து, கசீருல் வஹ்மி, முத்தஹமும் பில் கிதுப், இதெல்லாம். அப்ப அந்த இரண்டாவது பங்கை நமக்கு இங்க விளக்கி தராங்க. அதாலத்தும் லபுத்தும், அதாலத்தோ லபுத்தோ அப்படிதான் அங்க போட்டிருக்கிறாங்க. ஏதாவது ஒண்ணு இல்லைனாலே முடிஞ்சு போச்சு. அதை தான் இங்க விளக்கி தராங்க. அதாலத்து லபுத்து இல்லைன்னா எப்படி இருப்பாங்க? அதான் கிதுபு கொண்டு யூகிக்கப்படுபவராக, பாவம் வெளிப்படையானவராக, கஃப்லத் அதிகமானவராக, யூகம் அதிகமானவராக. இதெல்லாம் அதாலத்து லபுத்து இல்லைன்னா எப்படி இருப்பாங்க, அதை நமக்கு இங்க சொல்லி தராங்க. இப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பாளர் அந்த சனதில் இடம் பெற்றாலே அந்த ஹதீஸ் என்னதான்? மத்ரூக்கான ஹதீஸு. அதுதான் யாருடைய புழக்க பாஷையில? முஹத்திஸுகளுடைய புழக்க பாஷையில் அதுதான் மத்ரூக்கான ஹதீஸு என்பதை நமக்கு இங்க சொல்லி தருகிறார்கள். அப்ப இப்ப நமக்கு என்ன தெரிஞ்சிருச்சு? இந்த பாடத்துல ரெண்டு விஷயங்களை பேசுறதா நம்ம சொல்லியிருந்தோம். ஒன்னு என்னது? மத்ரூக்கான ஹதீஸ்னா என்ன என்பதாக. இரண்டாவது அதற்கான உதாரணம் என்ன. இப்ப மத்ரூக்கான ஹதீஸ்னா என்ன என்பதை நாம இங்க பார்த்துட்டோம். இப்ப அதற்கான உதாரணம் என்ன அப்படின்னா அதை நமக்கு சொல்ல போறாங்க. நமக்கு ஹதீஸ உதாரணம் போடல, சனதை உதாரணமா சொல்றாங்க முசன்னிஃப். ஏன்னா ஹதீஸ் என்ன இல்ல, மத்ரூக் இல்ல, அந்த சனதில் இடம்பெற்ற அறிவிப்பாளர்கள் மூலமாக. அப்ப அந்த அறிவிப்பாளர்களுடைய தொடரும் அவர்களை பற்றிய செய்தியும் தான் முக்கியம் அப்படிங்கிறதுனால என்ன காரணம் அப்படின்னா, இதே ஹதீஸை வேறொரு சஹீஹான அறிவிப்பாளர்கள் அறிவிச்சாங்கன்னா அது சஹீஹான ஹதீஸ் ஆயிரும். இப்ப ஹதீஸ்ல மாற்று கருத்தோ பிரச்சனையோ இல்லை, ஏன்னா எல்லாமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுதான். அது இடம்பெறக்கூடிய அறிவிப்பாளர்களை பொறுத்து தான் இந்த மாதிரி என்னது பங்கு பெறுகிறது. அதனால் இந்த மத்ரூக்கான ஹதீஸுக்கு உதாரணம் சொல்லும் பொழுது நமக்கு ஹதீஸை கொண்டு வரல, எதை கொண்டு வராங்க? சனதை கொண்டு வராங்க. இந்த சனதுல வந்தாலே அது மத்ரூக்கான ஹதீஸ் தான். என்ன காரணம்? இதில் இடம்பெறக்கூடிய ஒரு ராவி இந்த மாதிரி தன்மைகள் கொண்டவராக இருப்பார் என்று நமக்கு சொல்லி தருகிறார்கள். அப்ப அதற்கான உதாரணத்தை ஆரம்பத்துல பாருங்க. முதலக்க ஹதீசி சொதகத்திபினி மூசத் தகீகி அன் ஃபர்கதி சபஹி அன் மர்ரத்தி தீபி அன் அபி பக்ரின் ரதியுல்லாஹன். இது ஒரு தொடர். அபூபக்கர் சித்தீக் ரதியுல்லாஹுவை வந்து முடியுது இந்த சனது. அப்ப சித்தீக் ரதியுல்லாஹு அன்ஹு அவர்கள் விஷயத்துல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா எல்லா சஹாபாக்களுமே சஹீஹானவர்கள். அதுலயும் அபூபக்கர் சித்தீக் ரதியுல்லாஹு அன்ஹு நம்ம சொல்லவே தேவையில்லை, சிறந்த சஹாபி, சஹாபிகளில் முதன்மையானவர். அதே போன்று மர்ரத்து தீப் ரஹ்மத்துல்லா அலைஹி, ஃபர்கது சபஹி, இவர்கள் எல்லாம் வேறு. இங்க இடம்பெறக்கூடிய அந்த சொதக்கத்து பின் மூசா என்கிற ஒரு அறிவிப்பாளரை குறித்து தான் சொல்றாங்க. தஹபி இமாம் மாதிரி ஹதீஸு அறிவிப்பாளர்களுடைய ஆய்வாளர் இமாம் தஹபி அவங்க சொல்றாங்க என்னது, லஈஃபுன். இவங்க யாரு? லஈஃபான அறிவிப்பாளருங்கிறாங்க. யாரு? தஹபி சொல்றாங்க. இப்னு ஹஜர் ரஹமத்துல்லா அலைஹி அவங்க என்ன சொல்றாங்கன்னா லஹு அவுஹாமுன், இந்த கசீருல் வஹமுங்கிற காரணத்தை குறிப்பாரு. இவங்களுக்கு நிறைய யூகங்கள் இருக்கும், இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு அறிவிப்பாங்க. உண்மை ஹிஃபுதுல ஒரு உறுதி இல்லை, அவங்க என்ன அறிவிப்பாங்க, இப்படிதான் இருக்கும்னு யூகித்து சொல்பவர்களாக, அப்ப யூகம் அதிகமானவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சதகத்து இப்னு மூசாவை குறித்து யார் சொல்றா? இமாம் இப்னு ஹஜர் ரஹமத்துல்லா அலைஹி குறிப்பிடுகிறார்கள். இப்படி நிறைய இமாம் பெருமக்கள் சதகத்து இப்னு மூசா அவர்களை குறித்து என்ன சொல்றாங்கன்னா இவங்க லஈஃபான அறிவிப்பாளர். ஏன்னா யூகம் அதிகமான கசீருல் வஹம் உள்ளவர்களாக இருப்பாங்க. கசீருல் வஹம் என்று வந்துட்டாலே கஃப்லத் உள்ளவர்களாக இருப்பார்கள். அப்ப அப்படி இருக்கிறதுனால இவங்க என்னது லஈஃபான அறிவிப்பாளர் என்று சொல்லி தருகிறார்கள். ஆனா இவங்க இப்னு ஹிப்பான் ரஹிமஹுல்லா என்ன சொல்றாங்கன்னா சாலிஹான நபர், அவர்களுடைய தன்மை, அவருடைய குணம், அதுல எந்த ஒரு இல்ல, நல்ல சாலிஹான நபர், கான ஷைஹன் சாலிஹா என்று சொல்றாங்க. கான ஷைஹன் சாலிஹா அப்படின்னு. அதனால என்னது இவங்க நல்ல ஒரு நபர் தான். இப்னு ஹிப்பான் ரஹிம தொடர்ந்து சொல்லுவாங்க. இதனால ஹதீஸ் விஷயத்துல அவங்க முஹத்தஜ் பிஹியான ஹதீஸுகளை எனது சொல்ல மாட்டாங்க அப்ப என்று இப்னு ஹிப்பான் ரஹிமஹுல்லாஹ் இவங்களை பத்தி சொல்றாங்க. அப்போ ஹதீஸு அறிவிப்பாளர்களினுடைய வரலாற்றை ஆய்வு செய்யக்கூடிய உலமாக்கள் சொல்றது என்னன்னா, சொதக்கத்து இப்னு மூசா அவர் ஹதீஸ் அறிவிப்பாளர்களுடைய அந்த பட்டியலில் லஈஃபான ராவி என்பதாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த ஒரு ராவி இடம்பெற்றதனாலேயே இந்த சனத் என்ன ஆகுது, மத்ரூக்கான சனதாக, இந்த நாள் அறிவிக்கப்படுகிற ஹதீஸு மத்ரூக்கான ஹதீஸாக ஆகிவிடுகின்றது. பாருங்க, இப்ப அடுத்த என்னது இன்னொரு உதாரணத்தையும் குறிப்பிடுறாங்க பாருங்க. ஹதீசி அம்ரிபுனு ஷம்ர் அன் ஜாபிரில் ஜஅஃபி அனில் ஹாரிஸில் அவரி அன் அலியின் ரதியல்லானு. இது வந்து யார்கிட்ட முடியுது? அலி இப்னு அபி தாலிப் ரதியல்லானுல வந்து முடியுது. அப்ப இந்த யாரு இதில் இடம்பெறக்கூடிய அம்ர் இப்னு ஷம்ர் இவங்க யார் அப்படின்னா, இவங்க ஹிஜ்ரி 157ல வஃபாத்தானவங்க. இவர்களை குறித்து நிறைய இது போன்ற இமாம்கள், ஹதீஸ் அறிவிப்பாளர்கள், வரலாற்றை ஆய்வு செய்யக்கூடிய உலமாக்கள், இமாம்கள் சொல்றது என்ன அப்படின்னா, அம்ரிபுனு ஷம்ர் அபு அப்துல்லா அவருடைய புனை பெயர். அவர் வந்து என்னது அதிகமா யாரை தொட்டும் அறிவிப்பாங்க அப்படின்னா ஜாபிர் ரஹம் அவங்கள தொட்டு தான் அறிவிப்பாங்க. அப்போ அம்ருப்னு ஷம்ர் யாரு? லைஃபான அறிவிப்பாளர் அப்படின்னு இப்னுல் கலாஇரி என்கிற ஒரு இமாம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே போன்று நிறைய இமாம்களும் சொல்றது என்ன அப்படின்னா, இவங்க யாரு? லைஃபான அறிவிப்பாளர்களில் ஒருவர் தான் அம்ருப்னு ஷம்ர் என்பதாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்ப இப்படி இந்த தொடர் வந்தாலே என்னதான், இந்த அம்ருப்னு ஷம்ர் அவங்க வந்தாலே அந்த ஹதீஸ் மத்ரூக் ஆயிரும். அதைய அவர்கள் என்ன உள்ளவங்க, இந்த மத்ரூக்கான ஹதீஸ்னா என்னென்ன தன்மைகளை குறிப்பிட்டோமோ அந்த தன்மைகள் கொண்ட அறிவிப்பாளராக இருக்கிறார்கள். அப்போ ரெண்டு விதமான சனதுகளை உதாரணமாக நமக்கு முசன்னிஃப் அவர்கள் குறிப்பிட்டு தந்திருக்கிறார்கள். அப்ப இன்றைய பாடத்துல நாம என்ன பார்த்துட்டோம்? லைஃபான ஹதீஸினுடைய இரண்டாவது பங்கு எதை அடிப்படையாக வைத்து பங்கு பெய்யுது என்பதை நாம பார்த்தோம். அதாலத்துனா என்ன, லபுத்னா என்ன அப்படின்னு, அந்த ரெண்டும் இல்லாமல் போனா எப்படி இருப்பாங்கிறது இங்க பார்த்தோம் நம்ம. அப்ப அதோடைய இரண்டாவது பங்கினுடைய முதல் வகை மத்ரூக், அந்த மத்ரூக்கான ஹதீஸ்னா என்ன என்பதை பார்த்துட்டோம். அதே போன்று மத்ரூக்கான ஹதீஸினுடைய ஒரு ரெண்டு சனதுகளை உதாரணமாக வைத்து நாம பார்த்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இனி அடுத்து வரக்கூடிய பாடத்துல மௌலூஆன ஹதீஸ், இந்த இரண்டாவது பங்கினுடைய என்னது, இரண்டாவது பங்கினுடைய இரண்டாவது வகையை நாம இன்ஷா அல்லாஹ் இனி வரும் பாடங்களில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹு தஆலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.